வணக்கம், இது தேர்தல் திருவிழா. நாளுக்கு நாள் அரசியல் களம் பரபரப்பா மாறிட்டு வர சூழல்ல இப்போ நடந்த முக்கிய நிகழ்வுகளை இந்த தொகுப்புல ஒன்னொன்னா பார்க்கலாம். முந்திரி பருப்பை முன் வச்சு ரெண்டு அரசியல் தலைவருங்க வார்த்தை போர்ல ஈடுபட்டிருக்காங்க. அவங்க யாரு, அவங்க பேச்சுல முந்திரி எப்படி முக்கியமானதா மாறுச்சுன்னு இப்ப பார்க்கலாம்.
கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு நேற்று முன்தினம் வந்த ஓ பன்னீர்செல்வம் அவரோட ஆதரவாளர்கள் நடத்தின கூட்டத்துல பேசுறப்போ அதிமுக எம்எல்ஏ தளவாய் சுந்தரத்தை கடுமையா விமர்சிச்சாரு. தான் டிடிவி தினகரன் வீட்டுக்கு போறப்பெல்லாம் முந்திரி பருப்பை தின்னுகிட்டே சகுனி வேலைய பாப்பாரு தளவாய் சுந்தரன்னு விமர்சிச்சு பேசினாரு.
தளபதி நாங்களாம் அந்த தமிழகத்தில் அவர் பேசுறது சகுனி பேசுவோம். சகுனி கரெக்டா ஒரு பிட்ட போட்டு ஜோலியை முடிச்சிருவார். யாரும் எங்களை காட்டி உங்களுக்கு நல்லா தெரியும் இந்த கட்சியை. ஆனா ஒண்ணு மட்டும் தெரிஞ்சு சொல்ல கேட்டீங்க, இந்த கட்சியை எந்த கொம்பாலும் அசைக்க அழிக்க முடியாது. ஆனால் தற்காலிகமாக உங்களுடைய இந்த சகுனி இந்த வேலையை தற்காலிகமாக அவர் வெற்றி பெற்றிருக்கிறார். பழனிசாமி பழனி நான் போய் நான் இந்த ஒரு அம்மா மக்கள் முன்னேற்ற பொதுச்செயலாளர் நான் பார்க்க போன நேரத்தில் மெட்ராஸ் அவர் வீட்டுக்கு இவர் அந்த திண்ணையில யாரு தலைவர் சொன்னாங்க, நல்லா திண்ணையில சமணங்கள் போட்டுக்கிட்டு இவ்வளவு பெரிய வட்ட சில்வர் தட்டில் முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, கிஸ்மிஸ் பழம் எல்லாம் வச்சு தின்னுக்கிட்டு யார் யாரை போட்டு கொடுக்கணும் பூராத்தையும் போட்டு கொடுத்துருவாங்க மனுஷன். அவ்வளவு பெரிய நல்ல மனுஷன், உத்தமர்கள். கன்னியாகுமரியினுடைய உத்தமராக நீங்கள் அவர் பட்டம் கொடுக்கலாம்.
இதுக்கு பதிலளிச்சு பேசின தளவாய் சுந்தரம், தினகரனுக்கு முன்னால கைய கட்டின்னு பன்னீர்செல்வம் நிக்கிறப்போ நாங்க பக்கத்துல உட்கார்ந்து முந்திரி பருப்ப தின்றோம்னு சொன்னவரு சகுனி வேலையெல்லாம் நான் பண்ணலங்க, அவருதான் பண்றாருன்னு குற்றம் சாட்டினாரு.
டிடிவி நானும் இந்த கட்சியின் இயக்கத்தில் இருக்கும் பொழுது இவர் எங்கள் முன்னால் கை கட்டி நிற்பார். சகுனியார்? சகுனின்னா அர்த்தம் என்ன? இவர்தான் சகுனி. சகுனி வேலை பார்த்துக் கொண்டிருக்கிறார். இவருடைய சொத்து மதிப்பு என்ன? ரெண்டாயிரத்தி ஒண்ணுக்கு முன்னால் தலவாசத்துடைய சொத்து மதிப்பு ரெண்டாயிரத்தி ஒண்ணு முன்னால் என்ன? அதே சொத்து அதே வீடு தான் இருக்கிறது. உண்மையை ஏன் வழக்கு பாய்கிறது? ஆக அதிமுகவில் சம்பாதித்து அதிமுகக்குள்ளாகவே சகுனி வேலை பார்க்கிறாய், நீ என்னை முந்திரி பருப்பு சாப்பிடா என்றால் மிக்க மகிழ்ச்சி. நீங்கள் ஒரு கேள்வி கேட்க வேண்டும், முந்திரி பருப்பு யாரிடம் சாப்பிட்டார் அவர்? நீ டிடிவி அவரிடம் கையை கட்டி நின்றாய். யார் உன்னை முதலமைச்சராக்கினாரோ அந்த குடும்பத்துக்கு எதிராக நீ போய் அம்மாவுடைய சமாதியில் இருந்தாய்.
பன்னீர்செல்வம் மேல இருக்கிற கோபத்துல வேகமா பேசின தளவாய் சுந்தரம் முந்திரி பருப்புன்னு சொல்றதுக்கு பதிலா மந்திரி பருப்புன்னு சொல்ல பக்கத்துல இருந்த நிர்வாகி அண்ணே அது மந்திரி இல்லனே முந்திரின்னு திருத்தினாரு.
இதை அவர் கொல்வதற்கு காரணம் இருக்கிறது. மந்திரி பருப்பு எப்பொழுது தின்றோம்? நான் ஒரு காலத்திலே ஒரு முந்திரி பருப்பு எப்பொழுது தின்னோம்?
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
ஒரு முந்திரிக்கு இவ்ளோ அக்க போறான்னு கேக்குற அளவுக்கு ரெண்டு தரப்புலையும் மாறி மாறி நடக்கிற வார்த்தை போர் தீவிரமடைஞ்சிருக்கு.
எங்க கூட தான் கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டாங்களே, அப்புறம் ஏன் எங்களை பார்த்து கத்திக்கிட்டே இருக்காங்கன்னு அதிமுகவை பாஜக மாநில தலைவரான அண்ணாமலை விமர்சிச்சிருக்காரு. அதே சமயம் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவோட திட்டங்களை நிறைவேற்றுற நபரா பிரதமர் மோடி இருக்காருன்னு பாஜகவோட தேசிய மகளிரணி தலைவர் வானதி சீனிவாசன் தெரிவிச்சிருக்காங்க.
சென்னை அமைந்த கரையில பாஜக தேர்தல் தலைமை அலுவலகத்தை அந்த கட்சியோட மாநில தலைவர் அண்ணாமலை திறந்து வச்சாரு. இதுக்கு அப்புறம் செய்தியாளர்கள் கிட்ட பேசின அவர்கிட்ட பாஜக மேல அதிமுக மூத்த தலைவருங்க தொடர்ந்து குற்றம் சாட்டுறத பத்தி கேள்வி கேட்கப்பட்டுச்சு. அதுக்கு பதில் சொன்ன அண்ணாமலை, கூட்டணி வேணான்னு சொன்ன பிறகு ஏன் எங்களை பார்த்து கத்திட்டு இருக்காங்க ஆக்ரோஷமானு கேட்டாரு. மேலும் பங்காளிகள் எங்களை பகையாளிகளா நினைச்சா நான்லாம் பொறுப்பாக முடியாதுன்னு அவர் சொன்னாரு.
என்ன அப்ப எதுக்கு டெய்லி என்னை பார்த்து கத்திக்கிட்டு இருக்காங்க அண்ணே? ஆ, அது அவர்களுடைய பாயிண்ட். அவர்கள் வந்து இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி எங்க இருக்குன்னா களத்தில் இருக்கு. ஒரு ஏசி ரூம்லயோ மீட்டிங் போட்டு இந்த கட்சி இல்லைண்ணே. களம் மாறிவிட்டது. களம் எந்த அளவுக்கு மாறி இருக்குன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் நீங்க பாப்பீங்க, பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்துல நிறைய இடத்துல முதல் இடத்துல வரும், கொஞ்சம் இடத்துல இரண்டாவது இடத்துல வரும். நீங்க அதை பார்க்கத்தான் போறீங்க. அதனால நமக்கு என்ன நாற்பத்தஞ்சு நாள் தானே இருக்கு, அது வரைக்கும் வாய்ப்பு வச்சு எதுக்குண்ணே? அவங்க ஒண்ணு சொல்ல, நாம ஒண்ணு சொல்ல. நாங்கள் யாருக்கும் எதிரிகள் அல்ல. பங்காளிகள் எங்களை பகையாளியாக நினைத்தால் நான் பொறுப்பல்ல.
இதற்கு இடையே சூளைமேட்ல நடந்த கூட்டத்துல பேசின பாஜகவோட தேசிய மகளிர் அணியோட தலைவர் வானதி சீனிவாசன், முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா பெண்களுக்கு தேவையானத பார்த்து பார்த்து செஞ்சு கொடுத்ததா புகழ்ந்து பேசினாரு. ஜெயலலிதாவோட கனவை நினைவேத்தும் நபரா பிரதமர் மோடி இருக்கிறதாவும் வானதி சொல்லியிருக்காங்க.
ஜெயலலிதா அம்மையார் எப்படி பெண்களுடைய நலன் என்று யோசித்தாரோ, பெண்களுக்கு என்ன வேண்டும் என்று யோசித்தாரோ, அவருடைய கனவினை நனவாக்கக்கூடியவராக நம்முடைய பாரத பிரதமர் மோடி இருக்கிறார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் சட்டமன்றத்திலே அவர் முதல் முறை ஆட்சிக்கு வந்த போது அதிகமாக பெண்களுக்கு சீட்டு கொடுத்தாங்க. சட்டப்பேரவையிலே புதிது புதிதாக பெண்கள் எம்எல்ஏக்களாக மாறினார்கள். அந்த சட்டப்பேரவையிலே முப்பத்தி மூன்று சதவிகிதம் கட்டாயம் பெண்களுக்குத்தான் இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்கின்ற சட்டத்தை நிறைவேற்றி இருப்பவர் பிரதமர் மோடி அவர்கள். அன்று ஜெயலலிதா அம்மையார் கனவு கண்டார். அந்த கனவினை நிறைவேற்றுபவராக பிரதமர் மோடி ஐயா இருக்கிறார்.
ஒரு கட்சியோட மாநில தலைவர் அதிமுகவை விமர்சிக்க, அதே கட்சியோட எம்எல்ஏ ஜெயலலிதாவோட திட்டங்களை தான் பிரதமர் பின்பற்றாரு அப்படின்னு சொல்ல ஒண்ணுமே புரியலப்பான்னு அவங்க கட்சிக்காரங்களே குழப்பத்துல இருக்காங்க.
கூட்டணி கட்சிக்காரங்க சொல்லி இருக்கிற சில தொகுதிகள்ல நாமளே போட்டியிடலாம்னு நிர்வாகிங்க கேட்டாலும் தலைவர் தாங்க அதை முடிவு பண்ணுவார்னு சொல்லி இருக்காரு திமுகவோட முதன்மை செயலாளரும் அமைச்சருமான கே என் நேரு.
எந்த தொகுதியிலே யார் போட்டியிட வேண்டும் என்று முடிவு செய்ய வேண்டியது நம்முடைய கட்சியினுடைய தலைமை, அவர்கள் தான் முடிவு செய்வார்கள். ஆனால் கழக தோழர்கள் தொடர்ந்து இதை எங்களுக்கு எங்களுக்கு வேண்டும், தொடர்ந்து மாற்றுக் கட்சி தந்து கொண்டு தோழமை கட்சி தந்து கொண்டிருக்கிறேன், எங்களுக்கு வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். கோரிக்கை வைத்த போது நம்முடைய செயலாளர் அவர்கள் சொன்னது, இதை தலைமை தான் முடிவு செய்ய வேண்டுமே, நாங்கள் செய்ய முடியாது, நீங்கள் சொன்னதை நாங்கள் தலைமையிட்ட சொல்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நேற்று தான் பேசினாங்க, இன்னைக்கு இல்லை, நேற்று பேசினாங்க.
எப்படின்னா இத்தனை நாள் மீட்டிங் எப்படி போச்சுங்க?
மீட்டிங் மீட்டிங் நல்லா சிறப்பாக போச்சுங்க. அவங்க வந்து அவங்களுக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தருக்குள்ள ஒரு பிரச்சனையை தலைமையிடம் சொல்லணும். தலைமையில் இருக்கிற சொல்லும்போது தலைவர் எப்படி இருந்தால் சொன்னால் அது அந்த எஃபெக்ட் இருக்குமோ அது மாதிரி இளைஞரணி செயலாளர் சொன்னது அவங்க திருப்தியாக சொன்னார். இவரும் நல்ல முறையில் பதில் சொல்லி அவங்க நான் தீர்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால் திருப்தியாக போயிருக்கிறாங்க.
தமிழ்நாட்டு மக்களோட பிரச்சனைகள் எல்லாத்தையும் கேட்டு அதுக்கு ஏத்த மாதிரி புதுசான தேர்தல் அறிக்கையா எங்களது இருக்கும்னு சொல்லி இருக்காரு அதிமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் நத்தம் விஸ்வநாதன்.
நீங்க எதிர்பார்க்கிறது இங்கே மனு அளித்தவர்களுடைய எதிர் அவர் அத்தனை பேரும் எந்தெந்த பிரச்சனையை சேர்க்க வேண்டும் என்று அவர்கள் கருதுகிறார்களோ அவருடைய எதிர்பார்ப்புகள் எல்லாம் பூர்த்தி செய்து பூர்த்தி செய்கின்ற வகையிலே, நிறைவு செய்கின்ற வகையிலே மிக சிறப்பாக அந்த தேர்தல் அறிக்கை அமையும்.
தமிழ்நாட்டுல நாங்க உருவாக்க நினைக்கிறது ஈவே ராமசாமி ராஜ்யம், இதை நாடு முழுவதும் உருவாக்குறது தான் ஒரே லட்சியம்னு சொல்லி இருக்காரு திமுகவோட எம்பி ஒருத்தர். அவர் யாருன்னு இப்ப பார்க்கலாம்.
திருச்செந்தூரை அடுத்த உடன்குடி பகுதியில இந்தியா வெல்வது நிச்சயம்ன்ற பேர்ல திமுக சார்புல பொதுக்கூட்டம் நடந்துச்சு. இதுல கலந்துகிட்ட திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி பேசுறப்போ ஜனநாயகத்தை கல்வியெல்லாம் பாதுகாக்கணும்னா பாஜக திரும்ப ஆட்சிக்கே வரக்கூடாதுன்னு தெரிவிச்சாங்க. பாஜக அமைக்க நினைக்கிற ராமராஜ்யம் ராமராஜ்யமா இருக்காதுன்னு மோடியோட ராஜ்யமா தான் இருக்கும்னு பேசினவங்க ஈவே ராமசாமி ராஜ்யத்தை நாடு முழுக்க உருவாக்கி காட்டுறதுதான் தங்களோட கனவுன்னு சொன்னாங்க.
ராமராஜ்யத்தை உருவாக்க வேண்டும், அந்த ராமராஜ்யத்தை அத்தனை பேரும் ஏற்றுக்கொண்டார்கள் என்று இந்த இவர்கள் உருவாக்க நினைக்கக்கூடிய ராமராஜ்யம் என்பது யாருக்கும் எந்த உரிமையும் அற்ற ஒரு ராமராஜ்யம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அது ராமராஜ்யமாக இருக்காது, மோடி ராஜ்யமாக, ஆர் எஸ் எஸ் ராஜ்யமாக, பஜ்ரங்கள் ராஜ்யமாகத்தான் இருக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய நம்முடைய கனவு என்பது ராமசாமி ராஜ்யம், ஈவே ராமசாமி ராஜ்யம். அந்த ராஜ்யத்தை ஒரு நாடு முழுவதும் உருவாக்கி காட்டுவோம். அதுதான் இந்தியாவுடைய வெற்றி.
முன்னதா பேசின காங்கிரஸ் மூத்த தலைவர் பீட்டர் அல்போன்ஸ் வரும் தேர்தல்ல பாஜக மட்டும் ஜெயிச்சுட்டா நாட்டுக்கே இதான் கடைசி தேர்தலா இருக்கும்னு எச்சரிக்கை விடுத்தாரு.
இந்தியாவிலே ஜனநாயகம் இருக்க வேண்டுமா வேண்டாமா என்று சொல்லுகின்ற தேர்தல் இந்த தேர்தல்.
வாக்குரிமை வேண்டுமா வேண்டாமா என்று சொல்லுகின்ற தேர்தல் இந்த தேர்தல். வாக்குரிமை என்பதுதான் நமது கையிலே இருக்கின்ற மிகப்பெரிய ஆயுதம். வாக்குரிமை கையிலே இருக்க போய்த்தான் எல்லோரும் நம்மை தேடி வருகிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே நாடாளுமன்ற தேர்தலிலே இந்த பாஜகவும் பாஜகவை சேர்ந்தவர்கள் வெற்றி பெற்றார்கள் என்று சொன்னால் இந்தியாவிலே நடக்கின்ற கடைசி தேர்தலாக இந்த தேர்தல் இருக்கும்.
இந்த கூட்டத்துல அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன், விசிக எம்எல்ஏ ஆளூர் ஷானவாஸ் உள்ளிட்ட ஏராளமானவங்க கலந்துகிட்டாங்க.
மோடியா லேடியான்னு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஜெயலலிதா பேசுனதை இப்போ பேச முடியுமான்னு கேட்டிருக்காரு முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம். அதிமுகவுல கூட்டணி சேரவே ஆள் இல்லாம இருக்கிறதாகவும் அவர் கிண்டல் பண்ணியிருக்காரு.
புதுக்கோட்டை மாவட்டத்துல உள்ள மாலையீடு பகுதியில அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழுவின் ஆலோசனை கூட்டம் நடந்துச்சு. இதுல பங்கேற்ற ஓ பன்னீர்செல்வம் ஒன்பது தேர்தல்ல தோல்வியடைஞ்ச எடப்பாடி பழனிசாமிக்கு கொஞ்சம் கூட மக்களோட ஆதரவே இல்லைன்னு சொன்னாரு. அதிமுக கூட போட்டி போட்டுக்கிட்டு கூட்டணி வந்த காலம்லாம் போய் இப்ப கூட்டணி சேர ஆளே இல்லைன்னு கவலைப்பட்டாரு அவரு.
எந்த கட்சியும் கூட்டணி சேர்வதற்கு எடப்பாடியிடம் தயாராக இல்லை என்ற சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. ஒரு தேர்தல் வந்தால், அது சட்டமன்ற தேர்தல் வந்தாலும் நாடாளுமன்ற தேர்தல் வந்தாலும் அத்தனை கட்சியுடைய தலைவர்களும் உடனடியாக மாண்புமிகு அம்மாவின் தொடர்கண்டு நாங்கள் உங்களுக்கு ஆதரவு தருகிறோம், நாங்கள் நீங்கள் தலைமையேற்று நடத்துகின்ற கூட்டணி தான் நாங்கள் இருப்போம் என்று சொன்ன காலம் போய் இன்னைக்கு இந்த இவங்க குழு ஒண்ணு போட்டிருக்காங்க. யாரோட கூட்டணி கட்சியில தலைவர்களை பேசுறதுக்காண்டி ஒரு குழு போட்டு தலைமை கழகத்துல வரிசையா உட்கார்ந்துருந்தாங்க. பாத்தீங்களா அந்த போட்டாவை? குழு எப்படி உட்கார்ந்துருக்காங்க? பூரா பேர் இப்படி தலையை தீர்க்கல ஒரு தொங்கி இருக்கின்றார், ரெண்டு பேரும் அதை தூங்கிட்டு இருக்காங்க. எவ்வளவு பெரிய கட்சி, எப்படி அம்மா உட்கார்ந்திருந்த இடம், தலைவர் உட்கார்ந்திருந்த இடம், சிங்கம் மாதிரி உட்கார்ந்திருந்து திங்கட்கிழமை ஒரு கட்சி, செவ்வாய்க்கிழமை ஒரு கட்சி, புதன்கிழமை ஒரு கட்சி, வியாழக்கிழமை ஒரு கட்சி என்று நாம் ஒவ்வொரு கட்சியாக ஒரு ஒரு நாளும் பார்த்த வரலாறு போய் காவல் காத்துட்டு உட்கார்ந்துருக்காங்க யார் வருவாங்கன்னு. காலையிலிருந்து அஞ்சு மணி வரைக்கும் சாயந்தரம் உட்கார்ந்து ஒரு ஆள் கூட போல வரல. என்னப்பா மகள் இதை கூப்பிட்டு என்னப்பா போய் பாரு வெளியே யாராவது வர்றாங்களான்ட்டு அந்த ஆள் பார்த்துட்டு போய் ரோட்ல ஒரு ஆளு கூட காணாங்க, ரெண்டு பேரும் ஐஸ் எடுத்துக்கிட்டு இருக்காங்க தலைமை கழகத்துக்குன்னு சொல்ல. எவ்வளவு ஒரு இயக்கத்தை இப்படி கொண்டு கீழே கடைக்கலை குழிக்கலை போய் தள்ளி பால்படுத்திருக்கிற இயக்கத்தை தொண்டர்கள் விடமாட்டாங்க. பழனிசாமி எந்த காலத்திலும் தொண்டர்கள் விடமாட்டாங்க.
இதுக்கப்புறம் செய்தியாளர்கள் கிட்ட பேசின அவர்கிட்ட மோடியா லேடியான்னு ஜெயலலிதா கேட்டாங்களே, நீங்க அந்த கட்சிக்கிட்ட கூட்டணியில இருக்கிறதா சொல்றீங்கன்னு கேட்டதுக்கு ஓபிஎஸ் பதில் சொல்றப்பவே குறுக்க வந்த வைத்திலிங்கம் அரசியல் நிலவரம்லாம் மாறுமுங்கன்னு சொன்னாரு.
லேடியா மோடியா, ஜெயலலிதா லேடியா மோடியான்னு கேட்டாங்க. ஆனா நீங்க வந்து மீ- மீண்டும் மோடி தான் ஆட்சிக்கு வரணும்னு சொல்றீங்க. இப்ப இது முரண்பாடா தெரியலையா?
ஆமாம், மீண்டும் திரு நரேந்திர மோடி தான் ஆட்சிக்கு வர வேண்டும். ஏன்னா பத்தாண்டு காலம் ஒரு சிறப்பான ஆட்சி நடத்தினார்.
இல்ல, உங்க தலைவி, நீங்க தலைவி ஏத்துக்கிட்டவங்க லேடியா மோடியான்னு கேட்டாங்கல்ல.
ஏங்க என்னங்க நீங்க பத்து வருஷத்துக்கு முன்னாடி அம்மா கிட்ட கேள்விகளை
அது இல்லை, நான் அது அம்மா தொண்ணூத்தெட்டுல கூட்டணி சேர்ந்தாங்க, ரெண்டாயிரத்தி நாலுல கூட்டணி சேர்ந்தாங்க. அரசியல் மாற்றங்கள் இப்ப இருக்கிறது வந்து அண்ணன் சொன்ன கருத்து தான்.
முன்னதா கூட்டத்துல பன்னீர்செல்வம் பேசுறப்போ பலரும் எழுந்து செல்ல நாற்காலிங்க எல்லாம் காலியா இருந்துச்சு. இதனால மண்டபத்தோட கதவை மூடின ஆதரவாளருங்க வெளியே கிளம்புனவங்கள மறுபடியும் போய் உட்கார சொன்னாங்க. ஆனாலும் பலரும் கிளம்பி வெளியே போயிட்டாங்க.
கூட்டணிக்கே ஆள் இல்லாம அதிமுக இருக்கிறதா ஓ பன்னீர்செல்வம் விமர்சிச்சிருக்கிற நிலையில பார்த்துட்டே இருங்க, மெகா கூட்டணி அமைய போகுதுன்னு விளக்கம் கொடுத்திருக்காரு அதிமுகவோட துணை பொதுச் செயலாளர் கே பி முனுசாமி.
புரட்சித் தலைவி அம்மாவுடைய மறைவுக்கு பின்பு கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் பொறுப்பேற்றிருக்கின்ற மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடியார் அவர்கள் நல்ல அரசியல் அனுபவம் வாய்ந்தவராக இருக்கிறார். நிச்சயமாக ஏற்கனவே அவர் கூறியது போல மெகா கூட்டணியை அமைப்பார், அமைத்து தேர்தல் களத்தில் நிற்பார், நின்று வெல்வார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மகாத்மா காந்தியை கொன்னவங்க தான் காமராசரையும் கொல்ல முயற்சித்தாங்கன்னு பேசியிருக்காரு சபாநாயகர் அப்பாவு. எந்த மாநிலத்திலையும் இல்லாத மாதிரி விரும்புற கடவுளா வணங்கலாம்னு தமிழ்நாட்டுல ஒரு நிலையில இந்த அரசு உருவாக்கி இருப்பதாகவும் அவர் சொல்லியிருக்காரு.
பெருந்தலைவர் காமராஜர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு அகில இந்திய காங்கிரஸ் கட்சி தலைவராக இருந்தபோது பட்டி தொட்டியெல்லாம் பள்ளியை திறக்கின்றார் அவர். ஆனால் அவர்கள் அதற்கு எதிரான கருத்தை பத்து சதவீத பேர் கொண்டு வந்தார்கள். எதிர்கருத்தை காமராஜர் படிக்க சொன்ன காரணத்தினால் பெட்ரோல் கொண்டு வீசி அவர்களை கொலை முயற்சி செய்தார்கள். வரலாறு மறந்துவிடக் கூடாது. கொலை வெறியால் தேசப்பிதாவை நம்முடைய மத வெறியால் இழந்தோம். அதே போன்று நம்முடைய மகா நம்முடைய பெருந்தலைவர் காமராஜர் அவருக்கு கொலை அட்டம் டு மர்டர், ஆனால் தப்பித்து விட்டார். இன்றும் அந்த மதவெறியோடு அலைகின்றார்கள். ஆகவே நமக்கெல்லாம் இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்திலும் நமக்கெல்லாம் எந்த ஜாதி, எந்த மதம், எந்த இனம் என்று இல்லை. யார் வேண்டுமானாலும் தங்களுடைய முழு உரிமையோடு எந்த கடவுளையும் வணங்கிக் கொள்ளலாம். அதற்கு சட்டத்தின் ஆட்சி இந்தியாவில் நடைபெறுகிறது என்றால் தமிழ்நாட்டில் தான் மாண்புமிகு முதல்வர் மு க ஸ்டாலின் தான் நமக்கெல்லாம் சட்டத்தின் ஆட்சியையும் தந்து அதற்கு வழிவிடுகின்ற பாதுகாப்பு தந்து கொண்டிருக்கின்றார் என்றால் நம்முடைய முதல்வர் மணிப்பூர் மாதிரி எவ்வாறு இருக்கிறது என்று பாருங்கள்.
நாடாளுமன்ற தேர்தல்ல கூட்டணி அமைச்சுதான் போட்டின்னு பாமக சொல்லிட்ட நிலையில அந்த கட்சி பாஜகவா இல்ல அதிமுகவா எந்த கூட்டணியில சேரணும்னு இன்னுமே குழப்பம் நீடிக்குது. இந்த சூழல்ல அதிமுக சார்புல பாமகவோட பேச்சுவார்த்தை தொடங்கி இருக்கு.
நாடாளுமன்ற தேர்தல் பரபரப்பு தீவிரமா தொடங்கியிருக்கிற நிலைமையில யார் யார் கூட கூட்டணி வைப்பாங்கன்னு இன்னும் குழப்பம் நீடிச்சிட்டு இருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி பதினாலு தேர்தல்ல பாஜக கூட்டணியிலையும் இரண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தல்ல தனிச்சும் போட்டியிட்டாங்க. அதுக்கப்புறம் நடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல்ல அதிமுக பாஜக கூட்டணியில அந்த கட்சி இருந்துச்சு. இப்போ அதிமுக பாஜக கூட்டணி பிரிஞ்சிட்டதால பாமக யாரு கூட சேருமுன்னு கேள்வி எழுந்துச்சு. இந்த சூழல்ல அண்மையில நடந்த பாட்டாளி மக்கள் கட்சியோட சிறப்பு பொதுக்குழு கூட்டத்துல பேசின அந்த கட்சியோட நிறுவனர் ராமதாஸ், நாடாளுமன்ற தேர்தல்ல பாமக தனித்து போட்டியிட்டாலே குறைந்தது ஏழு தொகுதிகள் வெற்றி பெறும்னு சொன்னாரு. அதே சமயம் தனித்து போட்டியிட தயாரா இல்லைன்னும் அவரு சொன்னாரு.
கூட்டணி இல்லாமல் தனித்து போட்டியிட்டால் கூட குறைந்தது ஏழு இடங்களில் நாம் வெற்றி பெற்றாக வேண்டும். ஆனால் உங்கள் விருப்பப்படி, உங்கள் அனைவரின் விருப்பப்படி தனித்து போட்டியிட இப்பொழுது நாம் தயாராக இல்லை. தனித்து போட்டியிட்டால் கூட ஏழு இடங்களில் குறைந்தது வெற்றி பெற முடியும் என்று சொல்ல முடியுமா? இல்லை. ஆனால் தனித்து போட்டியிடுவதா அல்லது கூட்டணியா என்பதை அரசியல் தீர்மானத்திலே படிப்பார். அரசியல் தீர்மானத்தை நம்முடைய கௌரவ தலைவர் படிப்பார். ஆனால் உங்கள் விருப்பம் இந்த தேர்தலிலே தனித்து போட்டியிடக்கூடாது என்பதாகத்தான் இருக்கும் என்று நான் நினைக்கிறேன்.
ராமதாஸோட பேச்சு பாமக கூட்டணிக்கு தயார் அப்படிங்கறத உறுதிப்படுத்துச்சு. இந்த நிலையில அதிமுகவோட அமைப்பு செயலாளரான சி வி சண்முகம் பாமக நிறுவனர் ராமதாஸ சந்திச்சு பேசினாரு. தைலாபுரம் தோட்டத்துல சுமார் ஐம்பது நிமிடம் நடந்த இந்த சந்திப்புல கூட்டணி பத்தி பேசினதா தெரியுது.
கூட்டணிக்கு வரணும்னா ஒன்பது தொகுதியும் ஒரு மாநிலங்களவை பதவியும் தரணும்னு பாமக கேட்டதாக கூறப்படுது. அதே சமயம் ஏழு தொகுதிகளும் ஒரு மாநிலங்களவை பதவியும் தரதா சி வி சண்முகம் கூறினதா தகவல் வெளியாகியிருக்கு. இதே மாதிரி பாஜக சார்பா ஏற்கனவே பாமகவோட பேச்சுவார்த்தை நடந்ததாகவும் அதுல பாமகவுக்கு ஏழு தொகுதிகளும் ஒரு மாநிலங்களவை பதவியும் தரதா உடன்பாடு ஏற்பட்டு இருக்கிறதாவும் தெரிகிறது. யாரு யார் கூட கூட்டணிக்கு போறாங்கன்னு பொறுத்து இருந்து பார்ப்போம்.
முதல்ல நோட்டாவை வெல்லட்டும், அதுக்கப்புறமா அதிமுகவை விமர்சிக்கலாம்னு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலைக்கு பதில் சொல்லியிருக்காரு அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார். அவர் சொன்ன கருத்துக்களை பார்க்கலாம்.
அவரை பார்த்து நாங்கள் எங்கே கத்துறோம்? நாங்கள் அவர் ஒரு பொருட்டாவே நாங்கள் வந்து மதிக்கலை. முதல்ல வந்து இப்போ நோட்டாவை ஜெயிக்க சொல்லுங்க, அப்புறம் நாங்கள் பொருட்டா எடுத்துக்கிறோம். நாங்கள்
களத்தில் பாஜக இருப்பதாகவும் ஏசி ரூம்ல உட்காந்துக்கிட்டு அங்க கூட்டம் போடுறது தான் அதிமுக பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பாஜக மாநில தலைவர் விமர்சிச்சு.
ஏங்க, அவரை பற்றி எஸ் வி சேகர், நீங்கள் அவருடைய பேட்டி எடுத்து பாருங்க. அவர் அவருடைய நடைபயணத்தை எந்த அளவுக்கு வந்து கொச்சைப்படுத்திருக்காரு, அவர் இருந்தால் இன்னும் எந்த அளவுக்கு கட்சி போயிடுன்றது அது அவங்க கட்சி விவகாரம், அதுக்குள்ளே நாங்கள் போகலை. ஆனால் எங்களை பொறுத்தவரை சரிங்க, பாராளுமன்ற தேர்தலில் மகத்தான எங்களுடைய தலைமையிலான கூட்டணி வெற்றி பெறும்.
வேலூர் எம்பி கதிர் ஆனந்தோட வீட்டை அமலாக்கத்துறை தட்டும்னு கேவி குப்பம் தொகுதியில பாஜக தலைவர் அண்ணாமலை பேசியிருந்தாரு. இதுக்கு கதவு தட்டலாம் வேணாங்க, நாங்க திறந்தே வச்சிருக்கோம், எப்ப வேணும்னாலும் வரலாம்னு திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் பதிலடி கொடுத்திருக்காரு. இந்த நிலையில அமலாக்கத்துறை கதவை தட்டும்னு நான் எப்ப சொன்னேன் அப்படின்னு அணைக்கட்டு தொகுதியில நின்னு கேட்டிருக்காரு அண்ணாமலை.
இன்னைக்கு தமிழாக்கத்துறை மத்த ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறார். இந்த மணல் கொள்ளையில பாத்தீங்கன்னா சம்பந்தப்பட்டவங்க இருந்து ஆரம்ப கட்ட நடவடிக்கையாக நூத்தி முப்பத்தி ஆறு கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை முடக்கி இருக்கின்றார். இன்னைக்கு எந்த நேரமும் கூட கதிரானந்தனுடைய வீட்டு கதவை தட்டுவதற்கு வாய்ப்பு இருக்கு, நமக்கு தெரியும். எல்லாத்துலயுமே சம்பந்தம் இருக்கு.
நான் சொல்லலையா? அப்படி சொல்லலையே. அமலாக்கத்துறைங்கிற வார்த்தையை பயன்படுத்தினா
நீங்க தமிழாக்கத்துறை மத்த ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறார். நீங்க தமிழாக்கத்துறை மத்த ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறார்.
எம்பி கதிரானந்தன் வார்த்தை பயன்படுத்தினா எம்பி கதிரானந்தன் வார்த்தை பயன்படுத்தினா
கதிரானந்தனுடைய வீட்டு கதவை தட்டுவதற்கு வாய்ப்பு இருக்கு, நமக்கு தெரியும். நீங்க தமிழாக்கத்துறை மத்த ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறார். இந்த மணல் கொள்ளையில பாத்தீங்கன்னா சம்பந்தப்பட்டவங்க இருந்து ஆரம்ப கட்ட நடவடிக்கையாக நூத்தி முப்பத்தி ஆறு கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை முடக்கி இருக்கின்றார். இன்னைக்கு எந்த நேரமும் கூட கதிரானந்தனுடைய வீட்டு கதவை தட்டுவதற்கு வாய்ப்பு இருக்கு, நமக்கு தெரியும். எல்லாத்துலயுமே சம்பந்தம் இருக்கு.
நான் சொல்லலையா? அப்படி சொல்லலையே. அமலாக்கத்துறைங்கிற வார்த்தையை பயன்படுத்தினா எம்பி கதிரானந்தன் வார்த்தையை பயன்படுத்தினா.
என்ன பங்கு? மாட்டிக்கிட்ட பங்கு.
தேர்தல் களம் சூடு பிடிக்க தொடங்கிடுச்சு. இனி வர நாட்கள்ல நடக்கிற அரசியல் சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க தேர்தல் திருவிழா நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.